கர்மாவை இன்னொருவர் பகிர்ந்து கொள்ள முடியுமா? இதுதான் தலைப்பு. தேடலில் இருப்பவர் ஒவ்வொருவரும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் என்னவென்றால், உள்முகமான பயணத்தில் ஒருவர் தனியாக மட்டுமே நடக்க முடியும். இதை உணர்ந்துவிட்டால் ஆன்மீகம் பிறந்துவிட்டது என்று அர்த்தம். பலரோடு சேர்ந்து குழுவாக வாழ்ந்து வாழ்க்கை முடிவுகளை கூட்டாக எடுத்து பழகியவர்களுக்கு இந்த புரிதல் சில சமயம் பயமுறுத்தும்படி இருக்கலாம். ஆமாம், வெளி உலகத்தில் வேண்டுமானால் நீங்கள் சேர்ந்து நடக்க முடியும். அக உலகத்தில் அனைவருமே தனித்து தான் நடக்கிறார்கள். இப்படி நிகழ்ந்தது. ஒரு யோகி காட்டு வழியாக நடந்து போய் கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு வழிப்பறி திருடன் அவரை வழிமறித்தான். பல கொள்ளைகளுக்கும் கொலைகளுக்கும் பெயர் போன கொடூர கள்வன் அவன். அவன் யோகியை தாக்கி வீழ்த்த கை ஓங்கிய போது யோகி அவனை பார்த்து, ஏன் இந்த பயங்கரமான கர்மாவை எல்லாம் சேர்த்து கொள்கிறாய்? எதற்காக இதெல்லாம் என்று கேட்டார். நான் என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டுமே என்றான் கொள்ளைக்காரன். என் மனைவி, என் குழந்தைகள், என் வயதான அம்மா அப்பா, இவர்களுக்கெல்லாம் நான் தானே பொறுப்பு. உன்னை நான் கொன்றே தீர வேண்டும். இதை கேட்ட யோகி, ஓ அப்படியா? இதையெல்லாம் அவர்களுக்காகத்தான் செய்கிறாய் என்றால் நீ ஒன்று செய்யேன். அவர்களில் யாராவது உன் கர்மாவின் பாரத்தை சுமக்க தயாராக இருக்கிறார்களா என்றும் கேட்டுவிடேன். தயவு செய்து வீட்டிற்கு போய் தெரிந்து கொண்டு வா. அதுவரைக்கும் நான் தப்பிக்க முடியாதபடி என்னை இந்த மரத்தில் கட்டி போட்டுவிடு. வீட்டிற்கு போ. உன் கர்மாவை சுமக்க விரும்புபவர் யார் என்று தெரிந்து கொண்டு வா என்றார். வழிப்பறி திருடன் வீட்டிற்கு போனான். தன் குடும்பத்தாரை பார்த்து, நான் உங்களையெல்லாம் காப்பாற்ற தினமும் மனிதர்களை கொலை செய்து அவர்களிடம் கொள்ளையடிக்கிறேன். எனக்கு உதவியாக நீங்கள் யாராவது என் கர்மாவை பகிர்ந்து கொள்வீர்களா என்றான். அவன் தந்தை, அதெல்லாம் முடியவே முடியாது. நான் உன் வயதான தந்தை. என்னை கவனித்துக் கொள்வது உன் கடமை. நீ என்னை எந்த விதத்தில் கவனித்துக் கொள்கிறாய் என்பது என்னவோ உன் கர்மாதான் என்றார். அம்மாவிடம் போனான். அவளும் அதைத்தான் சொன்னாள். மனைவியிடம் குழந்தைகளிடம் போனான். அவர்களும் அதையேத்தான் சொன்னார்கள். எங்களை பார்த்து கொள்வது உங்கள் கடமைதானே. எங்களை எப்படி காப்பாற்றுகிறீர்கள் என்பது உங்கள் பிரச்சனை. ஒரு கொலைக்காரனின் கர்மாவை நாங்கள் எதற்காக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றார்கள். ஏமாற்றத்துடன் அவன் திரும்ப யோகியிடம் வந்தான். அவர் பாதங்களில் விழுந்தான். நீங்கள் சொன்னது சரிதான். என் கர்மாவின் நல்ல பலனில் பங்கு கொள்ள என்னவோ எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் என் செயல்களின் மோசமான விளைவுகளுக்கான பொறுப்பை பகிர்ந்து கொள்ள ஒருவருமே தயாராக இல்லை.
கர்மாவை ஜனநாயகமான விதத்தில் எல்லாம் பிரித்து கொடுக்க முடியாது. கூட்டுக்கர்மா அல்லது குலவேதனை என்று ஒரு பரிமாணம் இருக்கிறது என்றாலும் ஒவ்வொரு மனிதரும் கழிக்க வேண்டிய ஒதுக்கப்பட்ட கர்மா என்பதும் இருக்கிறது. அதை நீங்கள் தியானத்தில் அல்லது அன்பில் இருந்தபடி கரைக்கிறீர்களா, விழிப்புணர்வில் அல்லது பரவசத்தில் இருந்து கரைக்கிறீர்களா என்பது ஒரு பொருட்டாக இருப்பதில்லை. ஒரு தனிநபரின் பொறுப்பு என்ற அம்சம் இருக்கவே இருக்கிறது. அதை தவிர்க்க முடியாது. அடிப்படையில் தனிப்பட்டு இருக்கும் தன்மை அல்லது தனியாள் என்ற கருத்து ஒரு கற்பனை என்பது உண்மைதான். அதே சமயம் ஒருவர் இந்த கற்பனை கதையில் முதலீடு செய்திருக்கும் வரை கர்ம கட்டுக்கள் தொடர்ந்து இருக்கின்றன. முதலீடு எந்த அளவுக்கு அதிகமானதோ அந்த அளவுக்கு கர்ம கட்டுக்கள் அதிகமாக இருக்கின்றன. ஆனால் அதீதமான பக்தியில் இருக்கும் கணங்களில் இந்த முதலீட்டின் அளவு குறைவாக இருக்கும்போது அந்த நபரின் தனிப்பட்ட குணாதிசயங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட கரைந்து போய்விட்ட நிலையில் கர்மாவின் திரை விலக்கப்பட சாத்தியம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து, குருநானக், பௌத்த குருமார்கள் போன்ற புனிதர்களும் எண்ணற்ற பல யோகிகளும் இந்த பூமியில் நடந்த சமயத்தில் அவர்களின் ஆடையை தொட்ட உடனேயே மனிதர்கள் நோயிலிருந்து விடுபட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒருவரின் கர்மா வேகமாக கரைவதற்கான சாத்தியத்தை நிச்சயமாக ஒரு ஞானமடைந்த குருவால் உருவாக்க முடியும். 100 ஜென்மங்களில் நடக்கக்கூடியது எல்லாம் சில நிமிடங்களுக்குள் கரைக்கப்பட முடியும். இப்படியாக இந்த குருமார்களின் முன்னிலையில் பாதிக்கப்பட்ட மனிதர்களின் கர்மங்கள் இன்னும் வேகமாக கரையும்படி ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கலாம். சில அரிய தருணங்களில் ஒரு குருநாதர் ஒரு தனி மனிதரின் கர்மாவை தன்மேல் எடுத்துக்கொள்ளும் சாத்தியமும் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் ஒதுக்கப்பட்ட கர்மா வேகமாக ஃபாஸ்ட் ஃபார்வர்டு செய்யப்பட்டாலும் அந்த தனி மனிதர் தான் இன்னமும் அதை கரைத்தாக வேண்டும். உங்களை நீங்கள் தனிநபர் என்று நினைத்து கொண்டிருக்கும் வரை நீங்கள் பொறுப்பை தட்டி கழிக்கவே முடியவே முடியாது. உங்கள் கர்மங்கள் எல்லாம் உங்களுடையதே. கர்ம வலையிலிருந்து வெளியேறுவது எப்படி? இதுதான் தலைப்பு. நாம் ஏற்கனவே பார்த்தது போல ஒவ்வொரு மனிதரும் 5 உடல்களால், அதாவது பஞ்ச கோஷங்கள் ஆகியிருக்கிறார் என்று யோக முறை சொல்கிறது. பொருள் உடல், மன உடல், சக்தி உடல், ஆகாச உடல், ஆனந்த உடல் ஆகியவை. கர்மா பெரும்பாலும் பதிக்கப்படுவது முதல் 3 அடுக்குகளில்தான். முதல் 3 அடுக்குகளை நாம் கையாள முடிந்தால் கர்ம வலையிலிருந்து நாம் அசாதாரணமான விடுதலையை அடைய முடியும்.
பலரும் சுதந்திரத்தை பற்றி பேசுகிறார்கள் என்றாலும் அவர்கள் தங்களின் சொந்த கர்ம வலையில் மேலும் மேலும் சிக்கிப்போய் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு துளியும் தெரிவதில்லை. இவர்களுக்கு அபாரமான அளவில் புத்திசாலித்தனம் அருளப்பட்டு இருந்தாலும் தாமே சொந்தமாக அமைத்து கொண்ட இந்த வலையிலிருந்து வெளிவரும் வழியை அவர்கள் மறந்துவிட்டார்கள். நான் என்பதை பற்றிய விழிப்புணர்வை இழப்பதில்தான் கர்மாவின் சிக்க வைக்கும் பொறி இருக்கிறது. வேட்டைக்காரரே இரையாகிறார். கட்டிடத்தை ஆக்கி அமைப்பவரே பிணைக்கூலியாக ஆகிறார். படைத்தவரே படைக்கப்பட்டதாக ஆகிறார். ஒரு சிலந்தி தான் அமைத்த வலையில் தானே சிக்கிக்கொள்வது அவலமானது இல்லையா? இப்படி நிகழ்ந்தது. நன்கு வெயிலடிக்கும் ஒரு மதிய பொழுதில் சங்கரன் பிள்ளை மீன் பிடிக்கப் போகலாம் என்று முடிவு செய்தார். கூடவே ஒரு பெட்டியில் பீர் கேன்களை அடுக்கி கொண்டு போனார். வெப்பத்தில் தாகம் தணிக்க சங்கரன் பிள்ளைக்கு குடிக்க வேண்டுமே. தூண்டில் போட்டுவிட்டு உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பீர் உறிஞ்சிக்கொண்டே அந்த அதிர்ஷ்ட தருணத்திற்காக காத்திருந்தார். மீன் பிடிப்பது என்பது பொறுமை சார்ந்த விஷயம். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு காத்திருக்கவே தெரிவதில்லை. சங்கரன் பிள்ளை காத்திருந்தார். ஒவ்வொரு கேனாக காலி பண்ணி கொண்டிருந்தார். மதிய பொழுது கழிந்தது. வெயிலின் வெப்பமும் உள்ளே தள்ளிய பீரும் சேர்ந்து அவரை சொக்க வைத்தன. அப்போது சட்டென்று ஒரு பெரிய மீன் தூண்டிலை கடித்தது. தூண்டில் கம்பியை பிடித்து இழுத்தது. சங்கரன் பிள்ளையோ தூக்க கலக்கத்தில் இருந்தார். ஆற்றங்கரையின் விளிம்பில் வேறு உட்கார்ந்து கொண்டிருந்தார். அப்படியே தவறி தொப்பென்று தண்ணீருக்குள் விழுந்து விட்டார். அப்போது அந்த பக்கமாக ஒரு குட்டி பையனும் அவன் அப்பாவும் போய்க் கொண்டிருந்தார்கள். அந்த குட்டி பையன் அப்பாவின் பக்கம் திரும்பி, அப்பா, அங்கே பாருங்கள், அந்த ஆள் மீன் பிடித்து கொண்டிருக்கிறாரா அல்லது மீன் ஆளை பிடித்து கொண்டிருக்கிறதா என்றான். தயவு செய்து உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை பார்த்து உங்களால் முடிந்த வரைக்கும் நேர்மையாக இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறீர்களா அல்லது உங்கள் வாழ்க்கை உங்களை நடத்தி கொண்டிருக்கிறதா? உங்கள் நன்மையை தேடி எத்தனையோ விஷயங்களுக்கு பின்னால் போகிறீர்கள். உங்கள் வீடு, உங்கள் தொழில், உங்கள் கார், உங்கள் மனைவி, உங்கள் கணவர், உங்கள் குழந்தைகள், உங்கள் கிளப் மெம்பர்ஷிப், இப்படி எத்தனையோ. ஆனால் தயவு செய்து வாழ்க்கையை திரும்பி பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் மீனை பிடித்தீர்களா அல்லது மீன் உங்களை பிடித்து விட்டதா? போலியான இந்த பாசாங்கை இப்போதாவது நிறுத்த வேண்டாமா? சிலந்தி வலையிலிருந்து விடுபட ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
காலங்காலமாக இருக்கும் அதே பயணம்தான். விழிப்புணர்வு இல்லாத நிலையிலிருந்து விழிப்புணர்வுக்கு பயணிப்பது, கட்டாய தன்மைகளிலிருந்து பிரக்ஞைக்கு பயணிப்பது. உலகெங்கும் மகத்தான யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் தெரிந்திருந்த அதே பயணம்தான் இது. நீங்கள் நீங்களாக இருக்கும் நிலைக்கு திரும்பும் பயணம். தொன்று தொட்டு யோக முறையில் இதற்கு ஒரு பெயர் உண்டு, கர்ம யோகா. கர்மயோகா வினையே விடுதலையா? இதுதான் தலைப்பு. கர்மயோகா என்பதுதான் என்ன? உங்கள் கர்மா என்பது உங்களை விடுவிக்கும் செயல்முறையாக இருக்கும்படி அதை பயன்படுத்தி கொள்ளும் முறைதான் கர்மயோகா. கர்மயோகாவின் அடிப்படை மிகவும் எளிமையானது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் உங்களை சிக்க வைக்கும் செயல்முறையாக ஆக்கிக் கொள்ளலாம், அல்லது உங்களை விடுவிக்கும் செயல்முறையாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் செயல் என்பது உங்களை சிக்க வைக்கும் செயல்முறையாக பயன்படுத்தப்பட்டால் அது கர்மா. அதே செயலை உங்கள் விடுதலைக்கான முறையாக நீங்கள் பயன்படுத்தினால் அதுதான் கர்மயோகா. அதே சமயம் கர்ம யோகாவை பற்றிய தவறான புரிதல்கள் பல உண்டு. ஏராளமானவர்கள் அந்த வார்த்தையை சர்வ சாதாரணமாகவும் பிழையாகவும் பயன்படுத்துகிறார்கள். தவறான பல அபிப்பிராயங்கள் மனிதர்களின் புரிதலை சிதைத்திருக்கின்றன. காலப்போக்கில் தெளிவை விடவும் அதிக குழப்பத்தையே உருவாக்கி இருக்கின்றன. அவற்றை இப்போது தெளிவுபடுத்தியே ஆக வேண்டும். முதல் தவறான புரிதலை பார்க்கலாம். கர்ம யோகா என்றால் இடைவிடாது செயல் செய்வது என்று பலரும் நம்புகிறார்கள். இது உண்மையல்ல. கர்ம யோகா என்பது மும்முரமாக இருப்பதை பற்றியதல்ல. சதா சர்வகாலமும் செயல் செய்து கொண்டே இருப்பதை பற்றியது அல்ல. மாறாக உங்களை விடுவிக்கும் விதமான செயலில் ஈடுபடுவது பற்றியது. உங்களுக்குள் உயர்வான தன்மையை அடைய வழிவகுக்கும் செயலை, உங்கள் முக்திக்கு வழிவகுக்கும் செயலை செய்வது பற்றியது. இன்னொன்று, கர்மயோகா என்றால் சமூக சேவை என்ற பரவலான கருத்து இருக்கிறது. கர்மயோகி என்றால் நல்லது செய்பவர் என்று நினைக்கிறார்கள். இது இன்னொரு கட்டுக்கதை. வெறும் சேவை செய்வது கர்மயோகா ஆகிவிடாது. கர்மயோகத்திற்கும் நீங்கள் எந்தவிதமான செயலை செய்கிறீர்கள் என்பதற்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. மாறாக ஒரு செயலை எந்த விதத்தில் செய்கிறீர்கள் என்பது பற்றியதே இது.
நல்ல செயல்களை கூட விழிப்புணர்வு இல்லாமல் கட்டாயத்தன்மையால் செய்ய வாய்ப்பிருக்கிறது. அது விடுதலைக்கு பதிலாக சிக்கிப்போகத்தான் வழிவகுக்கும். ஒரு செயலை எந்த விதத்தில் செய்கிறீர்கள் என்பதுதான் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. உங்களின் நோக்கம்தான் முக்கியமாகிறது. செயல் என்பது கட்டுதல்களை உருவாக்கினால் அது கர்மா. செயல் என்பது விடுதலையை உருவாக்கினால் அது கர்மயோகா. நீங்கள் துயரத்தோடு செயல் செய்தால் அது கர்மா. சந்தோஷமாக இயல்பாக முயற்சியின்றி செய்தால் அது கர்மயோகா. இப்படி நடந்தது. ஒரு நாள் 3 பேர் ஓரிடத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வழியாக வந்த ஒருவர் முதல் மனிதரிடம் போய், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். தலையை நிமிர்த்தி பார்த்த அந்த ஆள், அடே, உனக்கு என்ன குருடா, பார்த்தால் தெரியாதா என்ன? நான் கல் உடைத்து கொண்டிருக்கிறேன், தெரியவில்லையா என்றார். அந்த வழிப்போக்கர் இரண்டாவது மனிதரிடம் போய் அதே கேள்வியை கேட்டார். நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறீர்கள் என்று பொறுமையை இரண்டாவது நபர், நான் என் வயிற்று பிழைப்புக்காக ஏதோ வேலை செய்கிறேன், வயிற்றை நிரப்ப சம்பாதிக்க வேண்டுமே என்றார். வழிப்போக்கர் மூன்றாவது மனிதரிடம் போனார். திரும்பவும் அதே கேள்வி, நீங்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அந்த மனிதர் மிகுந்த சந்தோஷத்துடன் எழுந்து நின்றார். நான் இங்கு அற்புதமான கோவில் ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் என்றார். 3 பேரும் செய்து கொண்டிருந்தது என்னவோ ஒரே செயல்தான். அவர்கள் ஒரே வேலையில்தான் ஈடுபட்டிருந்தார்கள். முதல் மனிதருக்கு அவர் வெறுமனே கல்லை உடைத்து கொண்டிருந்தார் என்று இருந்தது. இரண்டாவது மனிதருக்கு அவரது செயல் வெறும் வாழ்வாதாரத்திற்கு பிழைப்பு நடத்த ஒரு வழியாக இருந்தது. மூன்றாவது மனிதருக்கு அவரது செயல் என்பது தான் ஆழமான அக்கறை கொண்டிருக்கும், தான் மிகவும் விரும்பும் ஒரு அற்புதமான விஷயத்தை உருவாக்கும் வாய்ப்பாக இருந்தது. எந்த விதத்தில் செய்கிறீர்கள் என்பதுதான் மையமாக இருக்கிறது. ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் செய்யும் ஒவ்வொரு செயலும் இப்படி இருக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் என்ன நிகழ்கிறது என்பது ஒரு பொருட்டல்ல, அது எந்த தன்மையில் நடக்கிறது என்பதுதான் முக்கியம். ஆக கர்மயோகி என்றால் நீங்கள் இப்போது செய்து கொண்டிருப்பது எதுவானாலும் அதை கைவிட வேண்டும் என்று அர்த்தம் இல்லை. அதையே முழுமனதான ஈடுபாட்டுடன் செய்வது என்று அர்த்தம். அதை செய்வதன் மூலம் நீங்கள் போகும் இடத்திலெல்லாம் மேலும் சந்தோஷமான உலகத்தை உருவாக்க துணை செய்கிறீர்கள் என்று அர்த்தம். இன்றைய உலகில் பிரச்சனை என்னவென்றால், இது நல்லது, இது கெட்டது என்று இறுக்கமான அபிப்பிராயங்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். நம் மனம் முழுவதும் இப்படி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்போது எந்த ஒரு செயலிலும் முழு மனதாக ஈடுபடுவது சாத்தியமில்லாமல் போகிறது.
என் மகளுக்கு 12 வயது இருந்தபோது கொஞ்சம் கவலையாக என்னை நாடி வந்தாள். நான் அவளிடம் ஒன்று மட்டும்தான் சொன்னேன். ஒருபோதும் யாரையும் உயர்வாகவும் பார்க்க வேண்டாம், ஒருபோதும் யாரையும் தாழ்வாகவும் பார்க்க வேண்டாம். மனிதர்கள் இந்த ஒரு எளிய சாதனாவை பயிற்சி செய்தால் எல்லாவற்றையும் உள்ளது உள்ளபடியே பார்ப்பார்கள். நீங்கள் ஒருவரை உயர்வாக பார்த்தால் அவரது நல்ல குணங்களை மிகைப்படுத்துவீர்கள். ஒருவரை தாழ்வாக பார்த்தால் அவருடைய கெட்ட குணங்களை மிகைப்படுத்துவீர்கள். ஆனால் சும்மா வெறுமனை பார்த்தால், எதையோ தேடி பார்க்காமல் சும்மா வெறுமனை பார்த்தால் எல்லாவற்றையும் அது எப்படி இருக்கிறதோ அப்படி உள்ளபடியே பார்ப்பீர்கள். இப்போது வாழ்க்கையில் உங்கள் பாதையை கண்டுபிடித்து செல்லும் திறன் உங்களில் அபாரமாக மேம்படுகிறது. எப்போதாவது ஒரு சமதளமான தரையில் ஒரு படிக்கட்டை எதிர்பார்த்தபடி நடந்து போயிருக்கிறீர்களா? ஒரு படிக்கட்டு பற்றிய அந்த எதிர்பார்ப்பே உங்கள் சமநிலையை இழக்க வைத்து விடுகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். வாழ்க்கையில் நிஜத்திற்கு சிறிதும் சம்பந்தமில்லாத ஒரு கற்பனையான பரப்பில் நடப்பதும் அப்படித்தான். இப்போது சமதளத்தில் இருந்தால் கூட சமநிலை இல்லாமல் போகிறீர்கள். ஏதோ ஒன்று உயர்ந்தது, மற்றொன்று தாழ்ந்தது என்று நினைக்கும் மாத்திரத்திலேயே உங்களுக்குள் பிடிக்கும் பிடிக்காது, விருப்பு வெறுப்பு என்பதன் இயக்கம் ஆரம்பமாகிறது. ஆனால் எல்லாவற்றையும் உங்களுக்குள் ஒரு சமநிலையில் இருந்து பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் ஒரு மேம்பாடு இருப்பதை கவனிக்க முடியும். அது ஒரு கம்பெனியை நிர்வகிப்பதாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை நிர்வகிப்பதாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு மேம்பாட்டை கவனிக்க முடியும்.
தலைப்பு: கடமை எனப்படும் கொடூரம். இப்போது கர்மயோகா பற்றிய அடுத்த தவறான கருத்துக்கு வருகிறோம். கர்மயோகா என்றால் கடமையை செய்வது என்று வழக்கமாக அர்த்தம் கொள்ளப்படுகிறது. இதுவும் முற்றிலும் தவறானது. இப்போது நான் சொல்வது மிகையாக தோன்றலாம், இருந்தாலும் சொல்கிறேன். கடமை என்று எதுவுமே உலகில் இருக்கக்கூடாது. ஆமாம், கடமை என்பது கொடூரமாகும். சொந்த ஆதாயத்தை உள்நோக்கமாக கொண்டவர்கள் கிளப்பிவிட்ட கருத்துதான் கடமை என்பது. நீங்களே யோசித்து பாருங்கள். கடமை பற்றிய சிந்தனை ஒவ்வொன்றும் ஏதோ எதிர்பார்ப்பு கொண்ட ஒருவரிடம் இருந்துதான் வருகிறது. ஆட்சியாளர்கள் அவர்களை குறித்து உங்களுக்கு இருக்கும் கடமைகளை பற்றி பேசுகிறார்கள். ஆளப்படும் மக்கள் தங்களை குறித்து ஆட்சியாளர்களுக்கு இருக்கும் கடமைகளை பற்றி பேசுகிறார்கள். தங்களுக்கு குழந்தைகள் பட்டிருக்கும் கடனை பற்றி பெரிய பெற்றோர்கள் அவர்களுக்கு நினைவுபடுத்த பார்க்கிறார்கள். பெற்றவர்களின் கடமையை பற்றி குழந்தைகள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த முயற்சிக்கிறார்கள். மனைவியின் கடமையை அவள் நினைவு கொள்ள வேண்டும் என்று கணவன் விரும்புகிறான். கணவன் தன் கடமையை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று மனைவி விரும்புகிறாள். ஒருவர் ஒரு விஷயத்தை தன் கடமைக்காக செய்கிறேன் என்ற நினைப்பில் உங்களுக்கு செய்தால் அதைவிட தாங்க முடியாத கொடுமை எதுவும் கிடையாது. அதில் பூசப்படும் அந்த புனிதத்தன்மை என்ற சாயம் சகிக்க முடியாததாக இருக்கும். நீங்கள் கடமை மிக்கவராக இருந்தால் அதன் பாரத்திலேயே செத்து விடுவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களோ சலிப்பிலேயே செத்து போவார்கள். ஒன்றின் மீது உங்களுக்கு ஆழ்ந்த விருப்பம் இருந்தால் அதை செய்யுங்கள். அதை பற்றி உங்களுக்கு விருப்பம் இல்லையா? நீங்கள் ஒன்றும் செய்யாமல் இருப்பதே சிறந்தது. ஒரு விஷயத்தை துயரத்தோடு செய்வதோ அல்லது சுய நெறிமுறைக்காக செய்வதோ வாழ்க்கைக்கான ஒரு பங்களிப்பு ஆகாது. உங்கள் செயல் என்பது அவ்வளவு துன்பமானதாக இருந்தால் உங்களை சுற்றிலும் நீங்கள் அதிக துன்பத்தை தான் உருவாக்குவீர்கள். உங்களால் சந்தோஷமாக செயல் செய்ய முடியும் என்றால் நீங்கள் அதை ஒரு நாளில் 24 மணி நேரமும் செய்ய வேண்டும். அப்படி முடியவில்லை என்றால் அதை நிறுத்தி கொள்வதே நல்லது. கஷ்டப்பட்டு வேலை செய்யும் துயரமான மனிதர்களால் இந்த பூமி நிரம்பி கிடக்கிறது. அப்படி அந்த செயலை அவர்கள் செய்யும் விதத்தில் தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் மேலும் துயரத்தையே உற்பத்தி செய்து கொள்கிறார்கள். கடமை என்ற சிந்தனையே நல்லது கெட்டது சார்ந்த நெறிமுறைகளில் இருந்துதான் வருகிறது. ஒருவேளை நம் மனிதத்தன்மை தோற்றுவிட்டால் இதுவாவது இருந்துவிட்டு போகட்டுமே என்று நாம் உருவாக்கிய நீதி நெறிகள்தான் இவை.
பின்னடைவு ஏற்படும் போது சாய்ந்து கொள்ளும் அமைப்புகள்தான் இந்த நெறிமுறைகள். ஆனால் ஒரு குருவாக நான் ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் அவரது மனிதத்தன்மை உயிர்ப்பாக இயங்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். மனிதம் தோற்றுப்போனால் சாய்ந்து கொள்ளும் அமைப்பாக உருவாக்கிய நெறிமுறைகள் பார்ப்பதற்கு மனிதத்தன்மை போல் தோன்றலாமே தவிர உண்மையில் அவை போலியான மாற்றாகத்தான் இருக்கும். 2021இல் இந்த உலகத்தில் வாழும் 780 கோடி மனிதர்கள் திடீரென்று மிகவும் சுறுசுறுப்பானவர்களாக ஆகிவிட்டால் அவ்வளவுதான். அடுத்த 20 வருடங்களில் இந்த பூமி அழிந்தே போய்விடும். நல்ல வேளை 50% பேர் இன்னும் சோம்பேறிகளாகவே இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த 50% பேர்தான் உலகத்தை இப்போது காப்பாற்றி இருக்கிறார்கள். இது ஒரு துரதிர்ஷ்டமான நிலைதான். புத்திசாலிகளும் சுறுசுறுப்பானவர்களும் தான் உலகத்தை காப்பாற்றினார்கள் என்று இருந்திருக்க வேண்டும். இப்படி தலைகீழாக இருந்திருக்க கூடாது. ஆனால் வருத்தத்திற்குரிய விதத்தில் பல துயரமான கடமைசாலிகள்தான் எல்லா நேரமும் மும்முரமாக இருந்து தொலைத்து நிஜத்தில் உலகத்தை நாசமாக்குகிறார்கள். மற்றவர்களை விட நான் மேலானவன் என்ற விதத்தில் கடமையை பின்பற்றுவது கர்மயோகா ஆகாது. மாறாக உங்கள் வாழ்க்கை முழுவதையும் ஒரு அர்ப்பணிப்பாக ஆக்கிக் கொள்வதுதான் கர்மயோகா. செயல் இந்த விதத்தில் செய்யப்படும் போதுதான் கர்ம கட்டுதல்களை உருவாக்குவது இல்லை. மற்றவர்களுக்குள் ஒரு விதத்தில் அல்லது இன்னொரு விதத்தில் அன்பை, ஆன்மீகத்தை எப்படியாவது எழுப்பிவிட வேண்டும் என்று தெரிந்தே முயற்சிக்கும் மனிதர்கள் உலகில் நிரம்பி இருக்கிறார்கள். இது பெரும்பாலான நேரங்களில் தான் மிகவும் உன்னதமானவர் அல்லது கருணை மிக்கவர் என்ற சுய பிம்பத்தில் பற்றுதல் கொண்டு செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட பற்றுதலுடன் செய்யப்படும் செயல் உங்களை சிக்கிப்போக வைக்கும். இயல்பாகவே அர்ப்பணிப்பு உணர்வுடன் செய்யும்போதுதான் கர்மா ஒருவருக்கு வளர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கும். இப்போது தவிர்க்க முடியாத கேள்வி, கடமை என்பது பொருத்தமற்றது என்றால் நீங்கள் விரும்பியதையெல்லாம் செய்து கொள்ளலாம் என்று அர்த்தமா? ஆமாம், அப்படித்தான். ஆனால் கூடவே ஒரு பின்குறிப்பும் இருக்கிறது. நீங்கள் என்ன செய்தாலும் அதற்கு ஒரு விளைவு இருக்கிறது. உங்கள் செயலுக்கான விளைவுகளை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் என்ன வேண்டுமோ செய்து கொள்ளுங்கள். ஆனால் விஷயம் கசப்பாகி போகும்போது அதற்காக அழப்போகிறீர்கள் என்றால் உங்கள் செயலை சீர்படுத்தி கொஞ்சம் தொலைநோக்கும் உணரும் தன்மையும் கொண்டு செயல்படுவதே சிறந்தது. நமஸ்காரம்.